சூழ் கடந்த தோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தா தொண்டனேன் விளம்புமா விளம்பே. குள்ளொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கோ குலாம் பெருகி விளவொளி விண்ணலம் சென்று விம்மி மிகு திருவாரூர் மலவிடையார்க்கு வழி வழியாளாய் மனசை குடிபிறந்த பல அடியாருடன் குடியம்மானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. எடுக்கும் அக்கதையின் தமிழ் செய்கிறாய் நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட தடக்கை ஐந்துடைத்தால் செவினில் முடிக்கடக்களிற்றை கருத்துள் இருத்துவான். புத்தவளே புவனம் பதினான்கையும் புத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கும் இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்ற ஊர் தெய்வம் வந்திப்பதே. நாள் என் செய்யும் வினதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உருவாய் எருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் தத்புருஷ வித்மஹே மகாதேவ்ய ஹர ஹர சர்வ சர்வேஸ்வ சர்வ சர்வேஸ்வ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यो நமः. ஓம் மகாதேவம் ருத்ராய நம ருத்ராய நம நாராயண நம பரசுச்சரணாய நம. ஓம் பரசுச்சரணாய நம. ஓம் பரப்பிரதமன்யாய நம. ஓம் பரபிரமண்யாய நம நமः. ஓம் தத்புருஷாய பிரபத்யாமி குபேராய குர்மகே கமே காமம் காமாய காமேஸ்வரோ வைஸ்வரணோ ததாது குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமः. தேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாக்னிருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன். ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்ன கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவா சத்த தொழியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வலவா போற்றி போற்றி. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தண்டமிழ் கடவுள் கோவை பழனியாண்ட பெருமான் திருக்கமலங்கள் போற்றி போற்றி. ஓம் எழுந்துள்ள எம்பெருமான் திருச்சபைக்கு ஐம்பெரும் புராணங்களானவை திரு விண்ணப்பமாக செய்யப்படுகிறது. மழுவால் வளநேந்தி மறையோதி மங்கை வங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உணதுளிலே செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருந்துறையுள் அழகா உனக்காலாயினி எல்லேன் எனலாமே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதனை சுருக்கும் பொழுத்தலை பொழுகினேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்க.